விமலாவின் பொறுமை இழந்து கொண்டிருந்தது. கணவன் தவராஜா வேலை நேரம் முடிவடைந்து 2 மணித்தியாலங்கள் கரைந்தும் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை. இளைய மகனுக்கு காய்ச்சல் காரணமாக உடல் கொதித்து கொண்டிருந்தது. அந்த குழந்தைக்கு ஒரு வயது பூர்த்தியாகி சில வாரங்கள் தான் ஆகியிருந்தன. குழந்தையை மருத்துவரிடம் எடுத்துச் செல்ல கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள். தவராஜாவும் விமலாவும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் தவராஜாவுக்கு வேலை இடமாற்றம் காரணமாக திருகோணமலைக்கு வந்து 2 வருடங்கள் உருண்டு போயிருந்தன. குழந்தைகளுக்கான பனடோலை இரண்டாவது தடவையாக குழந்தைக்கு கொடுத்து கொண்டிருக்கும் போது தவராஜா உள்ளே வந்தான். நேரம் இரவு 10 மணிக்கு மேல் ஆகியிருந்தது. ''என்னங்க இவ்வளவு நேரமும் எங்கே போய் வாரீங்கள்? பிள்ளைக்கு காய்ச்சல் நெருப்பா காயுது, சளி இழுக்கிற சத்தமும் கேட்குது," ஆத்திரத்துடன் விமலா கவலையாக சொன்னாள். ஏன் மருந்து எதுவும் கொடுக்க இல்லையோ என்றவாறு குழந்தையின் நெற்றி மீது கை வைத்து பார்த்தான். அப்போதுதான் அவனிலிருந்து எழுந்த வாசனை அவன் குடித்திருப்பதை காட்டிக் கொடுத்தது. கோபத்துடன் நிமிர்ந்து கணவனை அப்போதுதான் நன்கு அவதானித்தாள். கண்கள் சிவப்பேறி அவன் குடித்திருப்பதை மேலும் உறுதி செய்தது. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது குடிக்க வேண்டாம் என்று? ஓம் ஓம் என்று சொல்றீங்களே தவிர பாழா போன இந்த குடியை விடுறீங்களே. நீங்கள் இப்படி கண்மண் தெரியாமல் குடிச்சிட்டு வாரியல், உங்களுக்கு ஒன்று நடந்தால் எங்களுக்கு இங்கே யார் இருக்கணும்? கோபந்தீர கத்தினாள் விமலா. பிள்ளைக்கு காய்ச்சல் காயுது, எப்ப வருவியல் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகலாம் என காத்திருக்கிறார். நீங்கள் குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் தள்ளாடி கொண்டு வாரியல், தொடர்ந்தும் கத்தினாள். தவராஜா மௌனமாக இருந்தான். விமலா சத்தமிட்டு ஓய்ந்தபின், எழும்பன் விமலா, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் என்றான் தவராஜா. ஒப்புக்காக கேட்டானே தவிர அவனால் எழுந்து ஒரு அடி கூட வைக்க முடியாது என்பது அவனுக்கு தெரியும். நன்கு குடித்திருந்தான். நீங்கள் இருக்கிற நிலையில எங்களை சைக்கிளில் கொண்டு போய் விழுத்தி உடைக்கவோ என கணவனின் நிலை உணர்ந்து சொன்னான். தொடர்ந்தும் இருக்க முடியாதவன் உடை மாற்றியபடியே கட்டிலில் சரிந்தான். உலகையே மறந்து போனான். தவராஜாவிடம் பல நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்த போதிலும் குடிக்கு அடிமையான ஒரே ஒரு கெட்ட பழக்கமும் அவனிடம் இருந்தது. அதை நிறுத்த பல முயற்சிகள் மேற்கொண்ட விமலா தோற்று போனாள். உங்களை குடிக்க வேண்டாம் என்று நான் சொல்லலை, அளவாக குடியுங்கள் என்று தான் சொல்றேன் என குடியை முற்றாக நிறுத்த முடியாவிட்டாலும் குடிப்பதை குறைக்க விமலா முயற்சித்தாள். இன்று தவராஜாவுடன் வேலை செய்தவர் பதவி உயர்வு காரணமாக ஒழுங்கு செய்த விழாவில் கலந்து கொண்டதனால் அளவுக்கு அதிகமாக குடித்திருந்தான். குழந்தைக்கு அருகில் உறங்கிய விமலாவுக்கு அதன் முனகல் சத்தம் கேட்டதும் விழித்து கொண்டாள். முன்பை விட உடம்பு அனலாக கொதித்தது. பதறிப்போன விமலா கணவனை தட்டி எழுப்பினாள். அவன் எழும்பவில்லை. மதுபோதை அவனை எழும்ப விடவில்லை.
கணவன் மீது எல்லை மீறிய கோபம் எழுந்தது. விடிய எழும்புங்க சொல்றேன் என்று அவள் சொன்னது அவன் காதில் விழவில்லை. திரும்பவும் குழந்தைக்கான பனடோலை பருக்கினாள். குழந்தைகளுக்கு காய்ச்சல் வரும்போது ஈரத்துணி கொண்டு உடம்பு பூராகவும் துடைப்பது அவசியம் என்பதை கேள்விப்பட்டிருந்த விமலா அதன்படி செயற்பட்டாள். குழந்தையின் உடற்சூடு கொஞ்சம் தணிந்தது. விமலாவின் மன வெப்பமும் தணிந்தது. குழந்தையோடு விமலாவும் உறங்கிப் போனாள். தவராஜாவும் விமலாவும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். காதலிக்கும் போது காதலிக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்க முன்வருபவர்கள். அதே காதலி மனைவியாக வரும்போது அவளது வேண்டுகோளை மதித்து நடக்க தவறிவிடுகின்றார்கள். இது பெரும்பாலானவர்களிடத்து காணப்படுகின்ற விடயம். தவராஜாவும் காதலித்த போது தவிர்த்த குடிப்பழக்கத்தை கல்யாணத்தின் பின் தொடர்ந்து கொண்டான். பறவைகள் பலவித ஆரவாரங்களுடன் விடியப் போகும் பொழுதை வரவேற்றுக் கொண்டிருந்தன. அப்போது விமலாவின் அலறல் சத்தம் தவராஜாவின் காதுக்குள் நுழைந்தது. போதை தெளிந்து அவசரமாக அடுத்த அறையிலிருந்து ஓடி வந்தான். விமலாவின் மடியில் குழந்தை. பதட்டத்துடன் குழந்தை மீது கை வைத்தான். குழந்தை உயிரற்ற பிணமாக படுத்திருந்தது. தவராஜாவின் இதயம் வெடித்து சிதறியது. இனி எப்போதுமே குடியை தொடமாட்டான். ஆனால் குடியை விடுவதற்கு பாடமாக ஒரு உயிர் விலையாகிவிட்டிருப்பதை அவனால் தாங்க முடியாதிருந்தது.